வாங்க, இன்றைக்கி ஒரு திக்கான cheken gravy பண்ணலாம். இது வந்து நான் வறுத்து அரைச்சி பண்ணியிருக்கேன். வறுத்து அரைச்சி கறியை வந்து வதக்காமல் பச்சையாக ஒன்றா மிக்ஸ் பண்ணி அதை வேக வச்சு எடுக்கணும். இதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள். நல்லா சப்பாத்தி தோசை எல்லாத்துக்குமே நல்லா செட் ஆகும். இந்த மாதிரி ஒரு டைம் வந்து கிரேவி வச்சு பாருங்கள். நல்லா திக்காக இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த கிரேவி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த cheken gravy பண்ணுறதுக்கு இப்போ நான் அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். இது வந்து வறுத்து அரைச்சி பண்ண போகிறோம். நான் வரமல்லி வந்து ஒரு கையளவு எடுத்திருக்கேன். இந்த இந்த அளவு வரமல்லி நம்ம சேர்த்துக்கிறணும். அது கூடவே கொஞ்சமாக மிளகு, நான் இந்த அளவு ஒரு ஸ்பூன் மிளகு வரும், இந்த மிளகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக குழம்பு கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவு நான் அதில் சேர்த்துக்கிறேன். அது எதுக்காகனா திக்னஸ்க்காகவும் ஒரு மணம் வரும் நல்லா அதை போட்டு வறுத்து பண்ணோம்னா அதுக்காகவும் நான் ஒரு ஆ ஆறு காஞ்ச மிளகா வந்து நான் அதில் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட கூட்டி குறைச்சி அதை சேர்த்துக்குங்க. இப்போ அதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறலாம். தீயை சிம்மில் வச்சு கருக விட்டுறாமல் மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போ இது கூடவேவும் ஒரு அரை ஸ்பூன் வந்து அரிசி போட்டிருக்கேன். புழுங்கல் அரிசி, பொன்னி அரிசி போட்டிருக்கேன். கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் திக்காக வரும் குழம்பு, அதுக்காக. இப்போ நம்ம போட்ட மல்லி அரிசி எல்லாம் வறுபட்டு வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சீரகம். சீரகம் ரொம்ப சேர்க்கக்கூடாது, கசப்பு வரும். இப்போ வந்து நான் இதெல்லாமே எண்ணெய் விடாமல் வறுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வச்சா வச்ச வறுத்து அரைச்சி குழம்பு வச்சோம்னா நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அந்த சீரகம் வந்து நல்லா மணம் வர அளவுக்கு லேசாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். இது தொட்டு பார்த்தோம்னாலே நம்மளுக்கு அது தெரியும், கை பொறுக்கிற சூடு அளவு வேணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கிறலாம். எனக்கு எல்லாமே நல்லா வறுபட்டு மணம் வந்துருச்சு. நான் இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். அதை ஆறட்டும். இது கூடவேவும் சின்ன வெங்காயம் எல்லாம் வறுத்துக்கிறலாம் நம்ம. இப்போ இப்போ பாருங்கள், ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். அதை சட்டியில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா இஞ்சி வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு வந்து நான் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ வந்து நம்ம கடலை எண்ணெய் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். இந்த வெங்காயம் வதங்குறதுக்காக கடலை எண்ணெய் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயத்தை பாதி வதக்கி எடுத்துக்கிறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு. நான் அது கூடவேவும் நாலு தக்காளி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சின்னதாக நான் இருக்குது, அதனால் நாலு தக்காளி சேர்க்குறேன். பெருசாக இருந்தால் ரெண்டு தக்காளி போதும். அது தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கி வரட்டும் நல்லா. நான் இப்போ இந்த வெங்காயம் தக்காளி கூடவேவும் ஒரு சில்லளவுக்கு தேங்காய் சில்லு எடுத்து நான் அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா நான் திரும்ப போட்டுக்கலாம். இது கூடவேவும் காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் கலருக்காக. முன்னாடி காரத்துக்காக மிளகா வத்தல் சேர்த்துருந்தோம், இப்போ கலருக்காக காஷ்மீரி தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம வந்து சிக்கன் மசாலா, கடையில் வாங்கின சிக்கன் குழம்பு மசாலா ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நான் இதையும் இது கூடவே சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ வந்து தீயை நம்ம சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ நம்ம போட்ட மசாலா எல்லாம் பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு இந்த வறுத்து வச்ச மல்லி மிளகா எல்லாம் சேர்த்துட்டு மிளகு எல்லாம் சேர்த்து வறுத்து வச்சுருக்கோம். அதுவும் இந்த வெங்காயம் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ வந்து நான் வதக்கி வதக்கி ஆற வச்சுருந்த மசாலாவை இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் மிக்சி ஜாரில். அடுத்தது வந்து நம்ம ஒரு மஞ்சட்டியில் ஒரு கிலோ சிக்கன் எடுத்து அதை நல்லா மஞ்சள் பொடி உப்பு எல்லாம் போட்டு கழுவி தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இப்படி மஞ்சட்டியில் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இதை வதக்கி அரைச்சி நான் பண்ண போகிறதில்ல, எல்லாமே பச்சையாக போட்டு மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட போகிறேன். மொத்தமாக கலக்கி வச்ச மசாலா எல்லாமேவும் அது எப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த சிக்கன் கூட வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி அரைச்சி அரைச்சி வதக்காமல் சிக்கனை வதக்காமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முன்ன அடிக்கடி ஒரு தடவை அதை வதக்கி தான் அந்த குழம்பு பண்ணுவோம். இதை வதக்காமல் செஞ்சு பாருங்கள், இன்னும் நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ மசாலா சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே நான் தேவைக்கேற்ற மாதிரி மிக்சி ஜாரை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு கிரேவி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறணும். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரை கழுவிட்டு நான் அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த இது கூடவேவும் சிக்கன் கிரேவிக்கு தேவையான உப்பு நான் இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் பச்சையாகவே நம்ம இந்த குழம்புக்குள்ளே சேர்த்துக்கிடலாம். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், நாட்டுக்கோழி குழம்பு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லெண்ணெய் எவ்வளோ ஊற்றினாலும் உடம்புக்கு நல்லது தான், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து இதை நம்ம கலக்கி வச்சுக்கிடலாம். நான் இன்னும் அடுப்பு பற்ற வைக்கலை, நான் மசாலா மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு தான் நான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். இப்போ வந்து சட்டி சும்மா தான் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கிடலாம். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி நம்ம தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி இதை கலக்கி வச்சுக்கிடலாம். தேவையான தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவேவும் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலக்கி விட்டுக்கிடலாம். இப்போ இனிமேல் தான் நான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், எல்லாம் கலக்கி முடிச்சுட்டு உப்பு மசாலா நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலா எல்லாம் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி தான் அடுப்பே பற்ற வச்சுருக்கேன். சிக்கனோட மசாலாவை அப்படியே பச்சையாகவே போட்டு நம்ம வதக்காமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுக்கிறணும். வச்சு நம்ம இப்போ கொதிக்க விடலாம். இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு மூடி போட்டு இதை வேக வச்சுக்கிடலாம். நல்லா கொதிச்சு அந்த சிக்கன் நல்லா வேகட்டும். தீயை வந்து நார்மல் தீயிலே வச்சுக்கோங்க. இது கொதிச்சு நல்லா வந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மூடி வச்சுருந்தோம். ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே குழம்பு வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. cheken gravy பாருங்கள், நம்ம போட்ட சிக்கன் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. எல்லாமே நல்லா வந்து தனித்தனியாக வந்துருச்சு. எண்ணெயுமே தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வேணும்னா இதோட நிறுத்திக்கிறலாம். இன்னும் திக்னஸ் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இதுவே கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா திக்காக வந்துடும். பாருங்கள், இவ்வளவு தான் நம்ம சிக்கன் கிரேவி. இப்போ வந்து நான் லாஸ்ட்டாக அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக வந்து மல்லி இலை கருவேப்பிலை வந்து நான் சேர்த்து அதை நான் இறக்கிறேன்.
இவ்வளவு தான் நம்ம cheken gravy. இது வந்து கறியை வதக்காமல், சிக்கனை வதக்காமல் அப்படியே பச்சையாக போட்டு நம்ம செய்கிற குழம்பு. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தோடையும் இது ஒத்து போகும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.